الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. மேலானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, மரணித்த ஒரு அடியாருக்காக வேண்டி குர்ஆன் ஓதி ஹதியா செய்யலாமா? நாம் ஓதக்கூடிய குர்ஆனுடைய நன்மைகள் அந்த மையத்துக்கு போய் சேருமா, பயனளிக்குமாங்கிறத நாங்கள் பார்க்குற நேரம் அல்லாமா இப்னு தைமியா அல் ஹர்ரானி அவங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கப்படுது. வசு இலா அன் கிராஅத்தி அஹ்லில் மையித் தசிலு இலைஹி கிராஅத்துல் குர்ஆன், இந்த குர்ஆனை ஓதி மையத்துக்காக வேண்டி ஹதியா செய்தால் வத் தஸ்பீஹ் வத் தஹ்மீத் வத் தஹ்லீல் வத் தக்பீர், இந்த தஸ்பீஹ்கள் சுபஹானல்லாஹ் வத் தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் வத் தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் வத் தக்பீர் அல்லாஹு அக்பர், இவைகளை ஒருத்தர் ஓதி இதா அஹ்தாஹு இலல் மையத், மையத்துக்கு அவர் ஹதியா செய்து விட்டால் யசிலு இலைஹி சவாபுஹா அம்லா, அந்த மையத்துக்கு அந்த தஸ்பீஹாத்துக்களினுடைய நன்மைகள் போய் சேருமா சேராதாங்கிறத ஒருத்தங்க கேட்குறாங்க. அந்த நேரத்தில் இப்னு தைமியா பதில் சொல்லும்போது எப்படி சொல்றாங்க தெரியுமா? யசிலு இலல் மையத், மையத்துக்கு போய் சேரும் கிராஅத்து அஹ்லிஹி, அந்த குடும்பத்தினர்கள் ஓதக்கூடிய குர்ஆன்களுடைய நன்மை, அதே போல வதஸ்பீஹுஹும் வதக்பீருஹும் வசாயிரு திக்ரிஹிம் லில்லாஹி தஆலா, அல்லாஹு தஆலாவுக்காக வேண்டி செய்யக்கூடிய தஸ்பீஹாத்துகள் தக்பீர்கள் ஏனைய அனைத்து திக்ருகளும் இதா அஹ்தௌஹு இலல் மையத், மையத்துக்கு ஹதியா செய்யப்பட்டால் வசல இலைஹி, அந்த மையத்துக்கு அந்த நன்மைகள் போய் சேர்ந்து விடுமென்றதை அல்லாமா இப்னு தைமியா அண்ணவங்க சொன்னாங்க. ஆக கண்ணியமானவர்களே, நாங்க விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாங்க அல்லாஹுக்காக வேண்டி எந்த ஒரு அமலை செய்தாலும் அல்லாஹு தஆலா அந்த அமலை வீணாக்க மாட்டான், அந்த அமலை அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். அல்லாஹு தஆலா அந்த அமலுக்கான பூரண நன்மையை எனக்கும் உங்களுக்கும் தருவானுங்கிறத நாங்க இந்த விஷயத்தின் மூலமாக.